நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பலத்த காற்றுடன் கூடிய தொடர்மழை கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக பெய்து வருகிறது. பலத்த காற்றுடன் கூடிய தொடர்மழையின் காரணமாக உதகையில் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்தும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நாளிலிருந்து நேற்று இரவு வரை நாற்பத்தி மூன்று மரங்கள் விழுந்துள்ள நிலையில் இன்று இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மரங்கள் விழுந்துள்ளன. இதுவரை மொத்தம் நாற்பத்தி ஒன்பது மரங்கள் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விழுந்துள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டு மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாவதாக தெரிவித்தனர். மேலும் உதகை, தலைக்குந்தா, லவ்டேல் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக மின்சாரம் இல்லாமல் அப்பகுதி மக்கள் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களின் தேவை அறிந்து மின்சாரத்துறையினர் மழையினால் சேதமடைந்த மின்கம்பங்களை அகற்றி புதிய மின்கம்பங்களை மாற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.